நம்முடைய தேவனின் விசாலமான மனதானது எந்த மனிதருக்கும் அவர்கள் செய்கிற எல்லா வேலைகளும் வாய்க்கும்படி, அவர்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றையும் ஜெயிக்கும்படி, அவர்கள் எடுக்கிற நியாயமான எல்லா காரியங்களுக்கும் அவர் துணை செய்கிறார். தன்னை அறிந்தவனோ தன்னை தேடுகிறவனோ அப்படின்லாம் அவர் பார்க்கறதில்ல. மனிதன் சுயமாக பிழைக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ அவன் செய்யட்டும். வானத்தில் பறக்க விரும்பினா அவன் முயற்சி பண்ணான்னா பறக்கிறதுக்கு தேவையான ஞானத்தையும் பலத்தையும் கொடுக்குறார். குடியேற விரும்புகிறான், எங்கேயாகிலும் வாழ விரும்புகிறான், ஆசீர்வாதமாக இருக்க விரும்புகிறான், சுகபோகமாக இருக்கிறான். எல்லா காரியத்தையும் மனிதன் செய்வதற்கு தேவன் அவனுக்கு தேவையான பலத்தையும் ஞானத்தையும் தேவையான சூழ்நிலைகளையும் உருவாக்கி எல்லாவற்றையும் மனிதர்கள் ஆண்டு கொள்ளுவதற்கு தேவன் அனுகிரகம் செய்கிறார். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் தேவன் மனிதனுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. பாவ மன்னிப்பும் பரலோகமும் மறு வாழ்வு அல்லது மறுபடியும் பிறப்பதும் நித்திய ஜீவனை அடைவதையும் இயேசு மூலமாக தான் மனுஷன் செய்ய முடியும். எந்த மனுஷன் எவ்வளோ முயற்சி பண்ணினாலும் எதை கண்டுபிடிக்கலாம், எவ்வளவு தூரம் வேணாலும் பறக்கலாம், எவ்வளோ தூரம் வேணாலும் ஆசீர்வாதமாக இருக்கலாம். ஆனால் பாவம் மன்னிப்படைவதற்கு வேறு வழியே இல்லை, மறுபிறப்படைவதற்கு வேறு வழியே இல்லை, பரலோகம் வருவதற்கு வேறு வழியே இல்லை, நித்திய ஜீவனை அடைவதற்கு வேறு வழியே இல்லை. தன்னோடு ஒரு மனுஷன் நித்திய காலமாக வாழணும்னா அதுக்கு இயேசு மட்டும்தான் வழி. அதனால் எல்லாவற்றுக்கும் உதவுகிற தேவன் இயேசு மூலமாக பரலோகத்தையும் பாவ மன்னிப்பையும் வைத்தார்.